மின்னல் விழியில கண்ணக்குழியில ரெக்க விரியுது, நெஞ்சம் பறக்குது மாயமானதோ. சின்ன மனசுல வண்ண கனவிது மெல்ல விரியுது, உன்ன வரையுது காதல் ஆகுதோ. புத்திக்குள்ள புதையுது எட்டி எட்டி மெல்ல நடக்குது, நெஞ்சத்தோட துடிக்குது காதல். உன்னை கண்ட நாளிலே என்ன விட்டு ஓடுது, மெல்ல கிட்ட வாரவே பெருஞ்சட்டம் தேடுது. பசுமர காடா வலது கூந்தல், ஒத்த மல்லியா அள்ளி என்ன சூட்டுற. நடவுற நாத்தா உசுருல சேர்த்து வம்பு பண்ணுறா, உள்ளே மெல்ல பூக்குது. செவியில திருகாணி இசை மீட்டுது, விழியில மடி சாய இமை கேக்குது. என்னை எங்கே தேடுவா என என்ன ஓடுது, இனி நெஞ்சம் ஏங்குமே அட கொஞ்சம் பேசிடு. ஓ மின்னல் வெளியில கண்ணு குழியில ரெக்க விரியுது, நெஞ்சம் பறக்குது மாயமானதோ.